TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
நம்ம இன்னைக்கு யாரை சந்திக்கிறோம்னா மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான விஸ்வநாத் அவர்களை சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா. கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி பேசின மதுரை எம்பி சு. வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாராளுமன்றத்தில் செங்கோலை வைத்திருந்த அரசர்கள்லாம் பெண்களை வந்து அந்த புறத்தில் அடிமையாக வைத்திருந்ததாக வந்து பேசியிருக்கிறாரு. அவர் பேசின இந்த பேச்சு வந்து சமூக வலைதளத்திலும் ஊடகங்களையும் வந்து மக்களிடையே வந்து ரொம்பவும் எதிர்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம் சுந்தர். பொதுவாக சு. வெங்கடேசன் தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னை பெரிய தமிழ் ஆர்வலர் போல, தமிழ் எழுத்தாளர் போல காட்டிக்குவார். ஆனால் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ தமிழருடைய தொன்மத்தையும் வரலாற்றையும் பெருமைகளையும் மட்டம் தட்டுவது, திசை திருப்புவது அப்படிங்கிறத வந்து அவர் வழக்கமாக கொண்டிருக்கார். இவர் கீழடி என்கிற அந்த தொல்லியல் அகழ்வாய்வு இடத்தை இவர் எடுத்து அதன் மூலமாக ஒரு பிரபலம் அடைந்துதான் இவர் எம்பிஏ ஆனார். என்னென்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 190 இடங்கள் கீழடி போலவே அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டிய இடங்கள் அப்படி அப்படியே மூடி கிடக்கின்றன. ஆனால் இந்த கீழடியை மட்டும் இவர் எடுத்துக்கொண்டு ஏதோ தான் தான் ஒட்டுமொத்தமாக தமிழருடைய வரலாற்றையே வெளிக்கொண்டு வந்ததைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கினார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழடி அகழ்வாய்வுக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் வந்து முறையாகவே அவர் வந்து நேரடியாக வந்திருக்கக்கூடாது. அவருக்கு முன்னாடி வந்து சீனியாரிட்டி படி வந்து பார்த்திங்கன்னா மைசூரில் வந்து தமிழர் அதிகாரிகளே இருந்தாங்க. ஆனால் அவர்களையெல்லாம் பைபாஸ் பண்ணி கனிமொழி, கார்த்தி சிதம்பரம், சிதம்பரம் உள்ளிட்ட உயர் மட்டங்களில் வந்து அழுத்தங்கள் கொடுத்து இவர் வந்து பார்த்திங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து அந்த அகழ்வாய்வு பணிக்கு கொண்டு வரார். இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் யாருன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா சு. வெங்கடேசனுடைய மனைவியினுடைய உறவினர். சு. வெங்கடேசன் அவர்களுடைய தாய்மொழி வந்து தெலுங்கு, அவருடைய மனைவியினுடைய தாய்மொழி வந்து சௌராஷ்டிரி. ஸோ அமர்நாத் ராமகிருஷ்ணனும் சௌராஷ்டிரி மொழியைச் சேர்ந்தவர் வச்சுக்கலாம். ஸோ இவர்கள் ஏன் பிறமொழியாளர்கள் இவ்வளவு ஆர்வம் காட்டி ஏதோ தமிழர்களுடைய வரலாற்றை இவங்க தான் வெளியே கொண்டு வர மாதிரி, இவர்கள் இல்லாவிட்டால் வரலாறே வெளியில் வந்துடாது என்பதை போல தான் தொடர்ந்து பல பத்தாண்டுகளாக இந்த பிறமொழியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களை ஏய்த்து கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பின்னணியில் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இவர் என்ன செஞ்சார்னா கீழடியை வைத்து தாம் தான் ஒட்டுமொத்த திராவிடம் மட்டும் இல்லைன்னா தமிழுடைய வரலாறே தொன்மமே வெளியே வந்திருக்காது என்பதை போலவும் ஒரு கட்டத்துக்கு பிறகு அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழடியினுடைய ஆய்வறிக்கையை ஏஎஸ்ஐக்கு சமர்ப்பிக்கணும். அதாவது இந்திய தொல்லியல் துறைக்கினுடைய துறைக்கு இவங்க சமர்ப்பிக்கணும். கிட்டத்தட்ட 7-8 ஆண்டுகளுக்கு மேலாக சமர்ப்பிக்காமல் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து தாமதப்படுத்திகிட்டே இருந்தார். இதற்கிடையில் அவர் வேறு மாநிலத்துக்கு மாற்றிட்டாங்க. அப்போ என்ன சொன்னார்னா, நான் தமிழ்நாட்டில் போய் இருந்தால் தான் என்னால் அறிக்கை எழுத முடியும் அப்படின்னு கேட்டு அவர் அடம் பிடிச்சார். அதுவும் அதே தொல்லியல் துறைக்கு அதே கீழடி அகழ்வாயிலேயே என்னை வந்து பணியமர்த்தணும்னு கேட்டுக்கிட்டாரு. ஆனால் அவ்வாறு அவர் அமர்த்தப்படவில்லை. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் கோவில் அகழ்வாய்வுன்னு சொல்லுவாங்க, டெம்பிள் ஆர்கியாலஜி. ஸோ அந்த துறைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஏஎஸ்சினுடைய துறை தான் அது. அதுக்கு அவர் அமர்த்தப்பட்டார். அதுக்கு பிறகு அவர் வந்து 10-11 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து முதல் அகழ்வாய்வை முடித்து அந்த அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு வந்து 11 ஆண்டுகள் பக்கம் ஆயிடுச்சு. இதற்கிடையில் என்ன பண்ணிட்டார் வந்து பார்த்தீங்கன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன சொன்னார், மத்திய அரசுக்கு போச்சுன்னா அவங்கள வெளிப்படுத்துவாங்க இல்லையான்னு தெரியல, அதனால் நாங்களே அவ்வப்பொழுது பத்திரிகை ஊடகங்கள்லாம் வெளிப்படுத்துகிறோம்னு சொல்லி பல விதமான புகைப்படங்கள் இதெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிடைத்த பானைகள் வந்து பார்த்தீங்கன்னா நெசவு நெய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட பானைகள், அங்கே தக்கிலி கிடைச்சிது. எனவே இது வந்து கிட்டத்தட்ட இவங்க கொண்டு போக வந்தது சௌராஷ்டிர நாகரிகம் மாதிரி கீழடி கொண்டு போக முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அப்பொழுதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து வந்து சமூக ஊடகங்களிலும் ஊடகங்களிலும் இது பற்றியெல்லாம் எடுத்து எழுதி பேசி அப்பொழுது அதுக்கு பிறகு அவர்கள் அந்த முடிவை கைவிட்டாங்க. இதற்கிடையில் ஆர் பாலகிருஷ்ணன் IAS என்று சொல்லக்கூடிய ஒரிசாவில் இருந்த பாலகிருஷ்ணன் வந்து ஓய்வு பெற்ற IAS அவர் வந்து அந்த கீழடியை வைத்து கிட்டத்தட்ட இந்த புகைப்படங்கள்லாம் அமர்நாத் ராமகிருஷ்ணன்ட்ட வாங்கி அந்த தரவுகளெல்லாம் வாங்கி ஒரு புத்தகம் 4000 ரூபாய் விலையுடைய ஒரு புத்தகத்தை போட்டு ஆங்கிலத்தில் போட்டு பெரிய பிரபலமாயிட்டார். அதை வந்து விற்பனை செஞ்சிட்டார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஒரு வந்து சு வெங்கடேசன் ஆகட்டும், இந்த பாலகிருஷ்ணன் IAS ஆகட்டும், அவரும் ஒரு பிறமொழியாளர் தான். பாலகிருஷ்ணன் IASும் ஒரு பிறமொழியாளர், தமிழர் அல்ல. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று என்னென்னா, சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது திராவிட நாகரிகம் அப்படின்னு நிறுவிடணும். வடக்கிருந்து தான் நாகரிகம் தெற்கு நோக்கி வந்தது, குமரிக்கடலிலிருந்து வடக்கு நோக்கி நாகரிகம் போகவில்லை. குமரிக்கண்டம் என்பதே பொய் என்பதை போல தொடர்ந்து இவர்கள் பரப்புரை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு குழுதான் இவங்க. மேலும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் என்பது மூத்த மொழி கிடையாது, அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி ஒரு மொழி இருந்துச்சு, முந்து திராவிட மொழி என்று ஒன்று இருந்தது என்பதையும் இவர்கள் தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிறமொழியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழருடைய ஆய்வுகள்லாம் உள்ள வரும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு பின்னாடி அஜெண்டா என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு நிகழ்ச்சி நிரலை வைத்துக் கொண்டு தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இதைத்தான் நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சு வெங்கடேசன் தான் வந்து வேள்பாரி, காவல் கோட்டம் போன்ற நூல்களில் எழுதினார். அது ஏற்கனவே தமிழில் வந்த நாவல்கள் புதினங்களாக அவை வந்திருக்கின்றன. இவர் வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து புதுசாக எழுதினார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடு என்னென்னா, அதை இவர் தான் எழுதினாரானே இப்போ டவுட் இருக்குது. இவர் எழுதுறது பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது வரலாறு பற்றி எந்த அடிப்படை அறிவும் இல்லாதவன் பேசுவதை போல தான் செங்கோல் பற்றியெல்லாம் பேசுகிறாரு. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்து அவருடைய ஊர் வந்து சேலம் பக்கத்தில் என்றார். ஓமந்தூரை ஓமலூர் என்று நினைத்து கொண்டு அவர் பேசுகிறாரு. ஸோ இப்படி வந்து ஒரு அடிப்படை விவரங்கள் கூட வந்து ஒரு தெளிவில்லாதவர் எப்படி இவ்வளோ பெரிய நூல்கள் எழுதியிருக்க முடியுங்கிற ஐயம் நமக்கெல்லாம் எழுது. சரி, அவர் தான் யாராவது எழுத வச்சு இவர் கொஞ்சம் கூட இருந்து ஒத்தாசை பண்ணி ஏதாவது பண்ணிட்டாருன்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்படியே இருந்தாலும் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அதிலும் அந்த நூல்களில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சேர சோழ பாண்டிய மன்னர்களை மட்டம் தட்டுவதைப் போல தான் அவர் வேள்பாரி எழுதியிருக்கார் என்கிற கடுமையான குற்றச்சாட்டுகள் ஆய்வறிக்கையோடு ஒப்பீட்டோடு அவருடைய புத்தகத்தை வைத்தே வந்து அறிக்கைகள் வெளியே வந்துருச்சு. தமிழ் தேசியர்களாலும் தமிழ் அறிஞர்களாலும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இவருடைய சேர சோழ பாண்டிய மூவேந்தருடைய பெருமையை குலைக்கும் விதமாகத்தான் அவருடைய எழுத்துப்பணியே இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எம்பியா வரைக்கும் ஆகிற வரைக்கும் வந்து தமிழ் வாழ்க, கீழடி வாழ்க, தமிழர் வாழ்கன்னு சொன்னார். எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது நேராக தமிழ் தாயை போய் மாலை அணிவித்து வணங்கிட்டு விமானம் ஏறி டெல்லி இறங்கின உடனே பதவியேற்பு விழாக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பதவியேற்பு விழாக்கு போயிட்டு அங்கே நாடாளுமன்றத்துக்குள்ளே ஈவே ராமசாமி வாழ்க, திராவிடம் வாழ்க அப்படின்னு சொன்னார். ஒழிய தமிழர் வாழ்க, தமிழ் வாழ்கன்னு சொல்ல. ஸோ இதுதான் இவர்களுடைய உள்நோக்கமாக இருக்கிறது. இந்த முகம்தான் இவருடைய உண்மையான முகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வேள்பாரி போன்ற இவருடைய புத்தகங்களில் தமிழ் மூவேந்தர்கள், தமிழ் அரசர்களை மட்டம் தட்டுவதற்காகவே ஒரு புத்தகம் எழுதியிருந்தான்னு பார்க்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வரிசையில் தான் செங்கோல் என்பது வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட உயர்வான ஒரு வந்து அது எதற்காக தமிழருடைய அறத்தில் வைக்கப்பட்டது என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. செங்கோல் அப்படின்னா ஏதோ வந்து வெறுமனே ஒரு குச்சியை கையில் வைத்துக்கொண்டு மு. கருணாநிதி அவர்கள் மஞ்சள் ஆடை அணி வைத்திருந்தது போலவும், அல்லது வந்து இந்த சோதிடம் பார்ப்பவர்கள் கையில் கருங்காலி குச்சி வைத்திருப்பதை போலும் அல்ல செங்கோல். செங்கோல் என்பது வந்து எவ்வளவு செம்மையான ஆட்சியை, அறத்துடைய ஆட்சியை அளிக்க வேண்டும். அவ்வாறு அளிப்பவர்கள் தான், அவர்கள்தான் செங்கோல் ஆட்சி நடத்துகிறார்கள் என்பதுதான் வழக்கம். அப்படிப்பட்டதை வந்து இவர் மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்தும் விதமாக செங்கோல் வைத்திருந்தவர்களெல்லாம் பல நூற்றுக்கணக்கான மனைவிகளை வைத்திருந்தார்களே என்று அந்த செங்கோலை வந்து கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கிறீர்களே என்று இவர் அதனால் திரும்ப கேட்கிற உண்மையிலேயே ஒரு எழுத்தாளர் தானா, இந்த வரலாறுகளாக ஏதாவது வாசிச்சிருக்காராங்கிற கேள்வி நமக்கு வருது. செங்கோல் பற்றி நமக்கு சரி, மன்னர்கள் வந்து போனாங்க வந்தாங்கன்னு இருந்தால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இந்த அருளாட்சியை, இறைவருடைய ஆட்சியை செங்கோல் ஆட்சின்னே சொல்றார். செங்கோல் பற்றி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிக குறிப்பிட்டு அவர் சொல்லக்கூடிய ஏராளமானது இருக்கு. செங்கோல் ஆட்சி என்றால் எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதற்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே ஒரு பாடலை சொல்றார். கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நயந்த நன்மார்க்கர் ஆழ்க, தெருள் நயந்த கல்லோர் நினைத்த காலம் பெருக நன்று நினைந்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அப்போ கருணை இல்லாத ஆட்சியாக இருக்கக்கூடாது, கருணை மிகுந்த ஆட்சியாக இருக்க வேண்டும். கொடிய வரி சுமத்தப்பட்ட ஆட்சியாக இருக்கக்கூடாது, மக்களை துன்புறுத்தக்கூடிய ஆட்சியாக இருக்கக்கூடாது, கருணையுள்ள ஆட்சியாக இருக்க வேண்டும். அதே போல கல்லோர் கற்றறிந்தவர்கள் நினைத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியாக இருக்கணும். எல்லோரும் இசைந்து வாழக்கூடிய ஆட்சியாக இருக்க வேண்டும். இதை தான் நல்ல ஆட்சின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல் பற்றி பேசும்போது தங்கோல் அளவென கோதி சுத்த சமரச சத்திய சன்மார்க்க நீதி செங்கோல் அளித்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி என்று திருவருட்பால குறிப்பிடுறார். அதே போல தங்கோல் அளவது தந்தருட்சோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தையே, தன் பொருளனைத்தையும் தன்னரசாட்சியில் என் பொருளாக்கிய என்றொளி தந்தையே என்றனி தந்தையே, தன் வடிவனைத்தையும் தன்னரசாட்சியில் என் வடிவாக்கிய என்றனி தந்தையே அப்படின்னு திருவருட்பால ஆறாம் திருமுறையில சொல்றார். அப்போ இந்த செங்கோல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அருட்சக்தியின் எல்லை காட்டி அது நல்கும் திருவருள் ஞானத்தை செங்கோலாக செலுத்தி எங்கும் பரவி பயன்பெறுக அப்படின்னா முழுக்க முழுக்க அவர் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, சத்தியவான் வார்த்தை இதுதான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய், இத்தினமே அருட்சோதி எய்துகின்ற தினமாம், இனிவரும் அத்தினங்கள் எல்லாம் இன்பம் ஒரு தினங்கள், சுத்த சிவ சன்மார்க்கம் துவங்கும் எல்லா உலகும் தூய்மையுறும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும், செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருட் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே அப்படின்னு. இந்த செங்கோல் என்பதற்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அருள் நிறைந்த கருணை கொண்ட அனைத்து உயிர்களும் மக்களும் இசைந்து வாழக்கூடிய இறைவர் அருள் கொண்ட ஆட்சியை யார் ஆள்கிறார்களோ அவர்கள் கையில் வைத்திருப்பதுதான், அவர்கள் செய்கின்ற அந்த ஆட்சிக்கு பெயர்தான் செங்கோல். எனவே அத்தகைய அறம் நிறைந்த ஆட்சியினுடைய அடையாளம் தான் செங்கோலே தவிர, சு வெங்கடேசன் சொல்வதைப் போல அவரது முன்னோர்களான திருமலை நாயக்கர் வேண்டுமானால் 1000 மனைவிகளை அந்த புறத்தில் வைத்திருந்தார். திருமலை நாயக்கர் இறந்தபோது 700 பேர் உடன்கட்டை ஏறினார்கள் என்று, அதுபோல தம்முடைய தெலுங்கு அரசர்கள் முன்னோர்கள் எல்லாம் செய்ததையே வந்து அறத்திற்குரிய செங்கோல் வைத்திருந்த மன்னர்கள் அப்படித்தான் செய்தார்கள் என்று ஒப்பீட்டளவில் பேசிக் கொண்டிருப்பது மல்லாக்கா படுத்துக்கிட்ட வந்து எச்சில் துப்புவதை போன்றதுதான் என்பதை தான் சு வெங்கடேசன் உணர வேண்டும். இனியாவது சு வெங்கடேசன் போன்ற இந்த பிறமொழியாளர்கள் தமிழ் தமிழருடைய துன்பங்களை பற்றி இவ்வாறு கொச்சைப்படுத்தாமல் இருப்பது அவர்களுக்கு நல்லது என்பதைத்தான் நம்ம சொல்லணும் சுந்தர். இப்போ
மற்றொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.